பிரித்தானியாவில் தமிழ் இளைஞனை துன்புறுத்திய இலங்கை தமிழர் ஒருவருக்கு எதிராக அறுபத்தேழாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லண்டனில் கே எஃப் சி கிளையொன்றில் பணியாற்றிய தமிழக இளைஞனுக்கு அங்கு முகாமையாளராக செயற்பட்ட இலங்கை தமிழர் ஒருவரால் இனவரி பாகுபாடு காண்பித்ததாக நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இதனையடுத்து அவருக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. உணவகத்தில் தனது முகாமையாளராக இருந்த இலங்கை தமிழர் ஒருவர் தன்னை அடிமை என்று அழைத்ததாகவும் இன ரீதியாக இழிவுபடுத்தியதாகவும் பாதிக்கப்பட்டவர் நீதிமன்றத்தில் முறையிட்டார். அத்தோடு அவரது விடுமுறையும் மறுக்கப்பட்டுள்ள அதே சமயம் இலங்கையை சேர்ந்த ஊழியர்களின் விடுமுறை கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை அளித்துள்ளார். அத்துடன் பணியிடத்தில் சில தரக்குறைவான சொற்களாலும் அழைத்தது இனவரி பாகுபாட்டின் கீழ் வரும் என நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அளவுக்கு அதிகமான நேரங்கள் வேலை செய்யுமாறு முகாமையாளர் வற்புறுத்தியுள்ளார். இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலில் தனது விலகல் கடிதத்தை பாதிக்கப்பட்டவர் வழங்கினார். அதன் பின்னர் முகாமையாளர் அவரை தொலைபேசியில் அழைத்து மிரட்டி தரக்குறைவாக பேசியுள்ளார். முறையாக விலகல் கடிதம் கொடுத்தும் சட்டப்படி வழங்க வேண்டிய ஒரு வார கால முன்னறிவிப்பு காலத்தை வழங்காமல் அவர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது சட்டப்படி தவறென நீதிபதி தெரிவித்தார். நீதிமன்றம் இழப்பீட்டுத் தொகையாக அறுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு பவுன்ஸ்களும் விடுமுறை ஊதியம் மற்றும் பிற நிலுவைத் தொகைகளுடன் சேர்த்து மொத்தம் சுமார் அறுபத்தாறாயிரத்து எண்ணூறு பவுன்ஸ்களை வழங்க உத்தரவிட்டது. மேலும் அடுத்த ஆறு மாதங்களுக்குள் அந்த நிறுவனம் தனது முகாமையாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பணியிடத்தில் பாகுபாடு காட்டுவதை தவிர்ப்பது மற்றும் குறைகளை முறையாக கையாளுவது குறித்து சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.